அன்பானவர்களே, my dear beautiful peoples, viewers, childrens, வாலிப பெண்களே, இளைஞர்களே, நீங்கள் என்னை எப்படி வேணா விமர்சனம் பண்ணிட்டு போங்க. பைத்தியம், mental, loose, I don't care. But நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சமூகம் நல்ல சமூகம் இல்லை. இங்கே டேலண்ட்ஸ் எல்லாம் ஒரு தெருவில் 1000 டேலண்ட்ஸ் இருக்கான். ஆனால் தெருவில் கிடக்குறான். டேலண்ட்டே இல்லாதவன் அதிகாரத்தில் இருக்கிறான். ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. என் புள்ள பேர் வந்து ஜே மைக்கேல் ஜாக்சன். 1987இல் பிறந்தான். எம்ஜிஆர் இறந்த பாடு அவர் டிசம்பரில் இருந்தார், அவனும் டிசம்பரில் இருந்துட்டாங்க. அவரும் ஜனவரியில் தான் பிறந்தார், என் பிள்ளையும் ஜனவரியில் தான் பிறந்தான். அதை பற்றி நான் பேசவில்லை. 2010இல் இறந்து போயிட்டான். That means அவனுடைய 25 வயதில் அவன் இறந்து போயிட்டான். 25 வயதில் ஒரே ஒரு புள்ள, இந்த உலகமே அவன் தான், வேறு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு மொத்த பாசத்தையும் அவன் மீது கொட்டி கொட்டி வளர்த்த ஒரு தகப்பனின் 25 வயதில் ஒரே பிள்ளை செத்து போயிட்டான். எப்படி இருக்கும் அந்த மனம்? எவ்வளோ வலிக்கும். அப்படி தான் இன்றைக்கி எனக்கு வலிக்குது. இன்றைக்கி 37 வருஷமாக இன்றைக்கும் அவன் சிந்தனையில் தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நான் ஏன் சொல்கிறேன்னா, குடியில் தான் அவன் இறந்து போனான் ஆக்சிடென்ட்டில். ஏன் அந்த குடி? எதுக்காக அவன் குடித்தான்? வேலை கிடைக்கல. இவர் என்னமோ தினம் 10,000 பேருக்கு வேலை கொடுக்குறேன் வேலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கிறார். 1967லேருந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் எவனுக்குமே வேலை இல்லை. கோடிக்கணக்கான வேலை இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கான். ஆனால் அவங்க சொத்து மேலே சொத்தும் அவங்க குடும்பத்துக்கு சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன், இந்த சமூகம் நல்ல சமூகமும் இல்லை. தயவு செஞ்சு எந்த கட்சிக்காரனுக்கு நீ ஓட்டு போடாத. இந்த சமூகம் கெட்ட சமூகம் அப்படின்றத உனக்கு வந்து ஒரு 3000 வருஷம் இல்லை ஒரு 15,000 வருஷத்துக்கு முன்னாலே எப்படி இருந்ததுன்னு இங்கே பாரேன், இங்கே பாரேன். திருவள்ளுவர் காமத்துப்பாலில் 1209வது பாடலில் சொல்கிறார். என்ன சொல்கிறார் பாரு. விளியும்என் இன்னுயிர் வேறல்லம் என்பார் அழியின்மை ஆற்றர் நினைந்து. மறுபடியும் படிக்கிற பாரு. விளியும்என் இன்னுயிர் வேறல்லம் என்பார் அழியின்மை ஆற்ற நினைத்து. இதோ இங்கே இருக்குது, இதோ அங்கே இருக்குது, வேணா பார்த்துக்க சரியா? ஸோ அந்த பாரு, அதோடைய விளக்கம் என்னவென்றால், நீ வேறு நான் வேறு அல்ல, அதான் நீ வேறு நான் வேறு அல்ல என்று சொன்னவன் கருணை மறந்து போய்விட்டான். அதை ஆற்ற நினைத்தே போகிறது என் ஆறு உயிர். அந்த பெண் வேதனைப்படுகிறாள். அந்த காலத்திலப்பா 3000 15,000 ஆண்டுகளுக்கு முன்னே இந்த மாதிரி சுட்டு பசங்க இருந்திருக்கான். வழியை ஏமாற்றிட்டு போயிட்டான், கருணை இல்லாமல் போயிட்டான், ஏமாற்றிட்டு போயிட்டான். அயோக்கிய பசங்க வாழ்ந்திருக்கான் அந்த காலத்துலேயே. இந்த காலத்தில் சொல்லவா வேணும்? 5000 மடங்கு 10,000 மடங்கு அதிகரித்து போயிடுச்சு. சரி, தயவு செஞ்சு எந்த கட்சிக்காரனுங்க ஓட்டு போடாத. உன் பிள்ளைங்க ரோட்டில் பசி பட்டினி, நாளைக்கு உன் பேர பிள்ளைங்க எப்படியே போயிடும் இந்த காலம். தயவு செஞ்சு சொல்கிறேன், எந்த கட்சிக்காரனுக்கு ஓட்டு போடாத, எந்த கட்சிக்காரனுக்கு ஓட்டு போடாத. தாத்தா போடல, 35 வருஷமாக எவனுக்கு நான் ஓட்டு போடல. எம்ஜிஆருக்கு அப்புறம் எவனுக்கும் போடல, இனியும் போட மாட்டேன், நீயும் போடாத. அப்போ தான் உன் குழந்தைங்க நல்லாயிருக்கும்.